வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே. இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் musiri வட்டம் தாத்தையங்கார்பேட்டை தாங்க வந்திருக்கோம். வருடாந்தோறும் இந்த தாத்தையங்கார்பேட்டையில் செங்குந்த முதலியார் சமூகத்தினர் எடுத்து நடத்தக்கூடிய சூரசம்ஹார விழாவை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முருகப்பெருமான் அன்னையிடம் வீரவேல் வாங்கி தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், பானுகோபா ஆகிய மூன்று சூரர்களை சம்ஹாரம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியை எடுத்து போட்டிருக்கோம். அடுத்து கடைசியாக நான்காவது தலையாக சூரபக்தனை சம்ஹாரம் செய்யும் வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது போல் வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே அப்படியே இப்படி திரும்புங்க. வேல் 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 வேல்.
வெல்லவே ஒடித்திட்ட வேதாந்த வில்லு வருகை, குலமே கருவை அளித்திட்ட ஆங்காரம் வருகை, நட்சரம் ஜபிக்கவே வந்திட்ட கன்ற கோடாலி வருகை.
வேல் வேல்.
அது அவங்களே போட்டுக்கோங்க, உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இருக்கு, அவங்க எடுத்துக்கல.
பதிமூணு ஐம்பத்தி ஒண்ணுல பதிமூணு பெண்களை காசிபர் திருமணம் செய்தார். பத்து பெண்களை யமனை கூப்பிட்டு பெண் கொடுத்தார். யம நம்ம எல்லாம் கூட்டும் போற ஆளு யம, அந்த ஆளுக்கு சமன்னு பேரு. உலகத்துல லஞ்சமே வாங்காத கடவுள் யாருன்னா யம மட்டும்தான். ஏன் அந்த ஆளு லஞ்சம் வாங்குறது இல்ல? பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் இருக்கப்பட்ட வீட்டுல எந்த ஆம்பளை பிள்ளைதான் அப்பன் பேச்சு கேக்குது? அதனால ஆம்பளை பிள்ளைதான் நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குது. பெண் பிள்ளையாச்சு பெற்றெடுப்போம், அதன் மூலம் அரக்க ஆதிக்கத்தை பெற பெருக்க வழி செய்வோம் என்று தட்சகன் ஆயிரம் ஆம்பளை பிள்ளைங்களை முதல்ல பெற்றெடுத்தவன். நான் வேற ஒரு வாத்தியார்கிட்ட உங்களை கூட்டும் போறேன் அப்படின்னு சுக்கராச்சாரியார் கிட்ட கூட்டும் போகும்போது அந்த சுக்கிராச்சாரியார் தெய்வத்தை தவம் செய்த அந்த தவத்தின் மூலம் அரிய பெரிய வரங்கள் வாங்கி அரக்கரை சிறைப்பிடியுங்கள், அரக்கர்களை ஆதி
நீ போர் புரிய வந்ததே தவறு. அடே என் அண்ணனை விடு மூச்சு காற்றுக்கு முன்னால் உனது நவ வீரர்கள் தூ தூசாக பறந்து விடுவார்கள். ஜாக்கிரதை. அசுர குலத்தை காப்பதற்காக எனது அண்ணன் சூரபத்மன், சிங்கமுகன், தாராசூரன் ஆகியோருடன் சேர்ந்து பல ஆண்டுகள் கடந்தவம் புரிந்து அரிய வரங்களை பரமேஸ்வரனிடமிருந்து பெற்றுள்ளோம். ஈசனை தவிர எந்த சக்தியாலும் எங்களை அழிக்க முடியாது. <laughs>
அழிக்க முடியாது என்ற ஆணவத்தினாலே அகங்காரத்தினாலே ஆடாதே அசூரா. ஆணவம் ஒரு நாள் அழிந்தே தீரும் என்பதை நீ அறியாயோ? நிச்சயமாக எங்களுடைய பாலமுருகன் வந்திருக்கிறான். தாய் சக்தி இடத்திலே சக்தி வேலை கொண்டு வந்திருக்கிறான். உங்களுக்கு அழிவு எதிர்நோக்கி இருக்கிறது. மரியாதையாக சொல்லுகிறேன், உன் அண்ணனிடத்திலே சொல்லி உன் தேவர்களை எல்லாம் விடுவித்து.
அரே பாலகனே, சின்னஞ்சிறு பாலகனாக
சூரபத்மனிடம் சொல்லி தேவர்களை விடுதலை செய்துமாறு அறிவுரை கூறு. எனது படைத்தளபதி வீரவாகு நேரில் வந்து உன் அண்ணனுக்கு புத்திமதி கூறியும் நீ அதை பொருட்படுத்தாமல் இருக்கிறாய். வாங்கிய வரத்தை தவறாக பயன்படுத்துகிறாய். அடே சூரப்படையே, அற்ப பயிரே, இன்னும் சற்று நேரத்தில் என் தாயின் சக்திவேல் வரப்போகிறது. அதனை தாங்கி முருகப்பெருமான் வரப்போகிறார். ஓடி ஒளிந்து கொள்.
<laughs> ஏ ஒரு பொடி பையனே, உனது தந்தை சிவபெருமான் எங்களுக்கு காட்சி கொடுக்க தாமதம் செய்ததால் இந்த ஊரில் அறிய உள்ள திருத்தலையூர் கிராமத்திலே யாககுண்டம் அமைத்து
அடுத்து அடுத்து நாதே அடுத்த இடத்துல சக்திவேல் புறப்பட்டதா? தாரகாசுரன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக சொன்ன சொல்லை கேட்கவில்லை என்றால் நிச்சயம் நீங்கள் உயிரை விட்டுத்தான் ஆக வேண்டும். கிரௌஞ்ச மலையை தடுக்கிறது, அந்த நுழைவாயில் தடுக்கிறது என்பதற்காக நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நினைக்கிறாயா? எங்கள் கையிலே இருக்கின்ற சக்திவேல் உலக மாதாவாய் இருக்கின்ற அன்னை பராசக்தி தந்தவேல், வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், சக்திவேல். அந்த சக்திவேல் துணையினாலே ஆறுமுக கடவுள் இங்கு போருக்கு வந்திருக்கிறான். பாலகன் என்று நினைத்து ஏலிதம் செய்ய வேண்டாம். பாதுகாப்பாக ஓடோடி வந்தவன் பாதத்தில் சரணாகதி அடைந்து விடுங்கள். நூலாக்க இது தருணம்.
ஆனைமுகாசுரனே, என்னை சிறுவன் என்று நினைத்து இகழ்ந்து பேசுவதால் உன் அழிவின் விளிம்பை நோக்கி விரைந்து செல்கிறாய் என்பதனை புரிந்து கொள். நான் எனது தந்தை சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவன். நீ இப்போது தேவர்களை சிறைபிடித்து
அந்த
போர், போர்,
அரோரா சீர்பெற்ற வழிவாக நம் மீது நில்லேறி வந்த என் சிங்கார ஜோதி மின்ன பார்வதி பரமணம் ரிஷபருவர வாகனமும் ரிஷிமுனிவர் சித்தர் என்ன கார்மேக வண்ணனும் கஞ்சனும் ஐய கணபதி துணை என்னவோ பேர் பெற்ற தேவாயன் சிந்தையில் விளையாடும் சுந்தர கணேச குருவே வாழ்கின்ற நகர் வாழையடி வாழையாய்.
போர்.
அரோகரா அரோகரா.
பொடிப்பயலே முருகா, உன்னை பெற்றதால் அந்த பரம
அரோகரா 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 அரோகரா.
நான் வேணாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
சக்தி வேலானத அரக்கர்களுக்கு அடைக்கலமாக பாதுகாப்பாக இருந்த அரணை போன்ற கிரௌஞ்சம் என்ற மலையை தூள் தூளாக்கி முருகன் கை சேர்வதை காண்க. இப்பொழுது பூதப்படைகளும் அரக்கப்படைகளும் போர் செய்கின்ற விதம் காண்க.
பொடிப்பயலே முருகா,
ஒளிப்பொறிகள் பறக்க. சரி,
ஏ பொடிப்பயலே முருகப்பெருமானே, நாங்கள் ஆயிரத்தி எட்டு அண்டங்கள் உலகத்தை ஆளுகின்ற அத்தனை வரங்களையும் பெற்றிருக்கின்றோம். ஆகவே சிறு பிள்ளையா இருக்கின்ற சொல்லுகிறேன், மறந்து விட வேண்டாம். கஜிவ முனிவர் கஜிவ
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
அதே பொடிப்பயலே போன்றவன். அப்படி இருக்கும் போது
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஆனைமுகாசுரா, உனது அழிவு நெருங்கிவிட்டது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஒரே நிமிஷம் அண்ணே, அண்ணே ஒரே நிமிஷம் அண்ணே, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஆனைமுகாசுரா, உனது இறப்பு துவங்கியதிலிருந்து உனது அசுரகுலத்தின் அழிவு துவங்கிவிட்டது. இச்சணமே சக்திவேல் துணை கொண்டு ஆனைமுகனின் தலை அகற்றப்பட உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, பழனிமலை முருகனுக்கு, சக்தி மைந்தனுக்கு.
மாமா.
இரண்டாவது முறை வந்து மூன்றாவது முறை வந்து சூரன்லாம் வழி விட்டுருங்க. சூரன்லாம் இதே மூன்றாவது முறை வந்து வழி விடுங்க.
மூன்றாம் முறை வரும்போது சூரப்படைகள் சக்திவேலை தேக்க கூடாது.
யாரும் வேலை வேலை கை அரோகரா அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
அரக்கன் தாரகாசுரனுடைய தாரகாசுரனுடைய தலை சிதறி வீழ வெற்றி மேல் வெற்றி பெற்ற தாரகாசுரனுடைய செங்குருதியிலே குளித்த அவன் தலையை தூள் தூளாக உடைத்த முருகன் கைவசம் சேர்வதை காண்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த சிங்கமுகாசுரனுடைய அந்த போர்.
லைவா எனக்கு அந்த வீடியோல கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க. எனக்கு அந்த வீடியோல கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க.
தேவ சேனாபதிக்கு அரோகரா, சக்தி வேலனுக்கு அரோகரா. கிட்ட கேட்டுச்சு, நீ கூட்டுல விளையாடி இருக்கிற ஆணவத்தினாலதானே என்னக்கே கேலி பண்ற அப்படின்னு குரங்கு வேகமா ஏறி கூட்ட பிச்சு போட்டுச்சு. அதனால நல்லத கூட நல்லவங்கிட்ட சொன்னாதான் கேட்பான், பொல்லாதவங்கிட்ட சொன்னா அவன் எப்படி கேட்பான்? ஆகையினாலே உன்னுடைய அகங்காரத்தினால் தான் நீ அழியப் போகிறாய், நீ அழியப் போகிறாய், ஆணவத்தினால் தான் அழியப் போகிறாய். மனிதனை கெடுப்பது ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்கள். ஆணவத்தின் திருவுருவாக உன் அண்ணன் இருக்கிறான், மாயையின் திருவுருவாக நீ இருக்கிறாய், கன்மத்தின் திருவுருவாக இருந்த உன் தம்பியை அழித்து விட்டோம். இப்பொழுது போர் செய்து உன் உயிரை மாய்க்கிறாயா, இல்லை உன் அண்ணனிடத்திலே சென்ற தேவர்களை சிறையில்
ஆயுதம் சொல்லவே பாலன் நான் ஓடி வந்தேன்.
அரோகரா
வேலாயுதம் முருகையில் சுருளாயுதம் முருகையில் விரைச்சந்திரபான முருகையில் கீதங்கள் பாடவே கெங்கனே உருகையில் கேசவன் சென்று உருகையில் விண்ணுலகம் நடு நடுங்க அரோரா.
அரோகரா அரோகரா. வானம் இடிபட, பூமி பொடிபட, அக்னியோ தீப்பொறிகளை அனலாக கட்டிக்கொண்ட சிங்கமுகாசூரனை அழிக்க சூரபதுமன் தம்பியா
நீ வாழ்க. அசுர படைகள் உங்கள் அறிவுரைகளை ஏற்கவில்லை. அசுர படைகளின் அறிவு மழுங்கிவிட்டது. சிங்கமுகாசாரா, எங்கள் படைத்தலைவர் சிவம் முருகப்பெருமான் சார்பில் உனக்கு இறுதி எச்சரிக்கை விடுக்கிறேன். தவறை உணர்ந்து தேவர்களை விடுவித்து முருகனின் காலை பற்றிக் கொள்ளுங்கள். அவர் உங்களை ஈசனிடம் அழைத்துச் சென்று உங்கள் அனைவருக்கும் மன்னிப்பை பெற்றுத் தருவார். ஈசனிடம் பற்ற வரத்தின் அடிப்படையில் பெருவாழ்வு வாழ்வதை விடுத்து
தெய்வானையுடன் வருகிறாய் முருகனே. அரோ மந்திரம் செய்பவர்கள் உன்னை நினையாவிட்டால் மாரகம் செய்பவனுமே, தந்திரம் செய்பவர்கள் உன்னை நினையாவிட்டால் தாரகம் செய்பவனுமே. ஓம் சரவண பவா என்ற அக்ஷரம் கையில் உயிரெழுத்தானவனுமே.
வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, சாப்பேட்டை ஆறுமுக பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அனலை கட்டிக்கொண்டோம்.
முச்சாண்டி மாமா வேலை நீ பிடிக்க கூடாது. முச்சாண்டி மாமா வேலை யாரும் பிடிக்க கூடாது, தொடக்கூடாது. வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வேலை யாரும் கையில தொட்டு சூரனை குத்தக்கூடாது.
அரோகரா. முருகப்பெருமான் முருகர் பெருமான் முருகப்பெருமான் கையிலே இருந்த வெற்றிவேல் புறப்பட்டு அனலை கக்கிக் கொண்டு அகங்காரம் கொண்ட சூரனை அழிப்பதற்கு வீறு கொண்டு சீறு கொண்டு புறப்பட்டது.
குத்துவாரு. வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
மூன்றாவது தடவை வேல் வரும்பொழுது சூரன் பக்கத்துல யாரும் நிக்காதீங்க, எல்லாம் ஒதுங்குங்க. ரெண்டு முறை வந்துருச்சு, மூணாவது முறை வரும்போது சூரன் எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க. சூரன் ஒதுங்குங்க. மூணாவது முறை வந்து வேல் வருது, சூரன் ஒதுங்குங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு,
செங்குருதி கக்க உடலில் இருந்த ரத்தம் சீறிப்பாய ஐயகோ ஐயகோ என்ற அலறல் சத்தத்தோடு ஆயிரம் தலைகள் சிங்கமுகாசூரனை சக்திவேல் துண்டிக்க வெற்றிவேல் அந்த செங்குருதியிலே பொறித்து முருகன் கை சேரும் விதம் காண்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
செம்மந்த படையும் வருவதை பார்த்த பானுகோபன் பேசுகிறான். அப்பொழுது முருகப்பெருமான், அடே பானுகோபா, வாழ்வதற்கு ஏராளமான செல்வங்கள் இருக்கிறது, வாழ்க்கைக்கு தேவையான வீரமும் விவேகமும் இருக்கிறது. ஆனால்
அழகிய ஒளிய முகம் என்றாலும் எனது வார்த்தையை நீ இன்னும் அறியவில்லை. என் முன்னால் உன்னால் ஈடுபடுத்த முடியாது. சிறுவனே, எங்கள் அசுர வம்சத்திற்கும் தேவ வம்சத்திற்கும் காலகாலமாக தீரா பகை தொடர்ந்து வருகிறது. அந்த பகையை நானே தீர்த்து வருகிறேன். உன் தந்தை பரமேஸ்வரனே எனக்கும் எனது சகோதரர்களுக்கும்
அவன் போட்டு வந்த ஊர் நன்கு ஊர் நன்கு தெரிந்தது. ஆயிரம் தலைகளை படைத்த சிங்கமகாசூரன் ஒவ்வொரு தலைகளாக திருகி திருகி எடுத்து தலையோடு ரத்தம் உதிரம் சொட்ட சொட்ட யாக தீயிலே தலைகளை இட்டு தவம் செய்தது திருத்தலையூர் என்று புகழ்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட கொடிய தவம் இப்படி வீணாகலாமா?
கருப்பா சிகப்பா குண்டா மெலிசா வரம் கொடுத்துன்னு வாயில சொல்ற, நீ கொடுத்த வர எப்படி இருக்குதுன்னு நான் பாக்குறேன். வரம் கொடுத்த இல்ல, யார் தலை மேல கை வச்சாலும் பத்தி எரிய இல்ல, உன் தலைமையிலேயே கை வைக்கிறேன்னு வரம் கொடுத்தவன் தலைமையிலேயே கை வைக்க போக சிவன் பயந்து கொண்டு ஐவேலங்காயில் ஒளித்துக் கொண்டிருக்க மோகினியான நாராயணன் பெண்ணழகை கண்டு மோகத்தில் விழுந்து கட்டி அணைய வேண்டும் என்று பத்மாசூரன் வர, அந்த பத்மாசூரனை பார்த்து அசுத்தமாக இருக்கிறாய், குளித்து வா என்று மோகினி சொல்ல, நீரில்லா தன்மையினாலே கொஞ்சம் தண்ணி எடுத்து தொட்டு தான் தலைமையில கைய வச்சான் பத்மாசூரன். தண்ணியை தொட்டு அவன் கைய அவன் தலைமையில வைக்கும் போது வரம் கொடுத்தது யார் தலைமையில கைய வச்சாலும் பத்தி எரியணும்னு அவன் தலைமையில கைய வச்சதுனால அவனே பத்தி எரிஞ்சிட்டான். ஆக நீ எப்படி வரம் வாங்கி இருந்தாலும் சரியே, உங்களை அழிப்பதற்குரிய மதிநுட்பமும் வீரமும் ஆன்மீகமும் எங்களிடத்திலே இருக்கிறது. அந்த ஆண்மை தன்மையினால் சொல்லுகிறேன், நாங்க கோலி கிட்டி புள்ளி விளையாடுறவங்க இல்ல, உங்க தலையை வெட்டி வெட்டி விளையாடுறவங்க. ஆகையினால் விளையாட்டாக திருந்த ஒரு வாய்ப்பு தந்தேன், ஆனால் நீ திருந்துவதாக தெரியவில்லை, செய்த தவறுக்கு வருந்துவதாக தெரியவில்லை. ஆகையினால் இப்பொழுது சோரா, நீ அகங்காரத்தின் மமகாரத்தின் திருவுருவிலே நிற்கிறாய். ஆணவம் அழி
முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, அரோகரா. ஆப்பேட்டை ஆறுமுக பெருமானுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
முருகன் கையிலே இருந்து புறப்பட்ட சக்திவேல் சூராதி அமரர்களாயிருக்கின்ற அந்த பாலகோபன் போன்ற அங்கிருந்து வீறு கொண்டு சீறிப்போன்று அனலை கக்கி போகிறது. அரக்கப்படைகள் மின்னலாக மின்னி எதிர்க்க முற்படுகிறார்கள். அப்பொழுது கையிலே இருக்கின்ற வைரவேல் மின்னலுக்கும் மின்னலாக மின்னும்படியான சக்திவேல். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே என்று செல்கின்ற படைகள் எல்லாம் ஆர்ப்பரிக்க ஆற வாரத்தோடு கைவேல் சென்ற சூரனன் அழித்து கொள்ளுகிறது. குருதிகள் கொப்பளிக்க அந்த சூரனானவன் ஐயகோ ஐயகோ என்று செய்வதறியாது திகைக்க முருகனுடைய சக்திவேலானது சூரனுடைய அந்த உயிரை வாங்குகிறது. யம தூதர்கள் வந்து அந்த சூராதி சூரனாயிருக்கின்ற அந்த பாவகனுடைய உயிரை பிடித்து செல்லுகிறார்கள்.
வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, ஆறுமுக பெருமானுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு.